Hello friends, welcome to Hema's Kitchen Foods Kitchen. இது வந்து Hema's Kitchen Foods கம்பெனியில் தான் செஞ்சிட்ருக்கிறேன். காலையில் ரைஸ் செய்ய முடியல, டைம் இல்லை. ஒரே ரைஸாக தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து கொண்டாடா, அதனால் சரி இங்கே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்துட்டேன். நேற்று இங்கே தான் வந்து செஞ்சேன், பருப்பு சாதம் செஞ்சேன். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது காராமணி ரைஸ். காராமணி ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foodsஇல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foodsஇல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
என்னடா ஃபுல்லாக வாட்டர் கேனாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம Hema's Kitchen Foodsஇல் new year offer, new year Christmas எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம Hema's Kitchen Foodsஇல் டபுள் டமாக்கா. ஏற்கனவே நம்ம Hema's Kitchen Foodsஇல் ஒரு ஆஃபர், காம்போ ஆஃபர் போயிட்டுருக்குது. இப்போ வந்து நியூ இயர் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனை நம்ம கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சில்வர் வாட்டர் can சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல குவாலிட்டியாக செமையாக இருக்குது. இது வந்து நீங்கள் 1500க்கு என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் கிடையாது, காம்போ ஆஃபரில் வந்து இதுதான் சொல்லி குறிப்பிட்ட பொருள் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வாட்டர் can வந்து நமக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். நியூ இயர்க்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த நியூ இயர் கிஃப்ட். இது ஹேண்ட்பேக்கில் வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பாருங்கள், ஒரு ஹேண்ட்பேக்கில் வைக்கிறேன் பாருங்கள், அழகாக உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு முடிக்கலாம், அவ்வளோதான். நம்ம எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜனவரி 5 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் வந்து Hema's Kitchen Foodsஇல் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.
தட்டைப்பயிர் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் தட்டைப்பயிறு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. 3 மணி நேரம் ஊறட்டும்.
காராமணி வீட்டிலேருந்து வரும்போதே ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே தான் நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ குக்கர் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 5 பல் பூண்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண பூண்டு.
ஃபஸ்ட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த குக்கர் நேற்று தான் நான் வாங்கிட்டு வந்தேன், அதாவது இன்றைக்கி தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது ப்ரீமியர் ப்ரெஷர் குக்கர் 5 லிட்டர் இது. ஸோ இங்கே வந்து மதியம் டைமில், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் எல்லாம் ஏதாவது செய்யும் போது சுண்டெல்லாம் வேக வச்சு எடுக்கிறதுக்கு வந்து பெருசாக தேவைப்படுது. அதனால் நான் இங்கே வச்சுருக்கிறது வந்து சின்னது இத்தியோண்டு குக்கர் தான். அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒன்று நேற்று தான் புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கும் போதே உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே எல்லாமே இருக்கும், அரிசி கூட எல்லாமே இருக்குது. அதனால் சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சமைச்சாச்சு. இங்கே ரொம்ப குளிராக இருக்குதா, காலையில் சமைச்சிட்டு கொண்டு வர்றது இங்கே சாப்பிட்றதுக்குள்ளே ரொம்ப ஜில்லுன்னு ஆகிடுது. சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே கை விறுவிறுன்னு ஆகிடுது. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே வந்து 3 பேர் இங்கே சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு வர மாதிரி சேர்த்தே சமைச்சிடுவேன். இப்போ இந்த தக்காளி 2 தக்காளி பொடியை கட் பண்ணால் தக்காளி சேர்த்துக்கிறேன். நேற்றெல்லாம் 1 மணிக்கெலாம் எடுத்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏபிசி மால்ட்டு செஞ்சோமா, அதனால் லேட் ஆகிடுச்சு. லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜில் எல்லாம் பவுட்ரு பண்ணி எடுக்கிற அந்த இதில் இருந்ததா, அதனால் எதுவும் வந்து சமைக்க முடியலை. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கிளாஸில் 2 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். 1 கிளாஸ் தட்டைப்பயிறு எடுத்தேன். 2 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். சாதாரண சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் வந்து சீரக சம்பா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அங்கே தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இங்கே வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்குது. தட்டைப்பயிறு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 4 விசில் ஹையில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வேக வச்சு எடுத்துடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து சாதம் வேக வைக்கிறோம்ல, அப்போ கூட நம்ம வந்து விசில் வைப்போம். அதனால் வந்து இந்த அளவுக்கு மட்டும் வேக வச்சுக்கோங்க. தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துருங்க. இந்த தண்ணியை கொட்ட வேண்டாம், இந்த தண்ணியை அளவு எடுத்துக்கணும். இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு வதக்கிட்டு இப்போ இதில் Hema's Kitchen ஃபுட்ஸ் சாம்பார் பொடி நான் சேர்த்துக்க போகிறேன். சாம்பார் பொடி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த தட்டைப்பயிர் சாதம். இப்போ இந்த சாம்பார் பொடி தான் சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே போட்டது இன்றைக்கி காலையில் தான் போட்டாங்க, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறாங்க, அதில் தான் இப்போ நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கோங்க. நான் இதில் 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கிளாஸில் 2 கிளாஸ் அரிசி சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்கணும். அதனால் வந்து 2 கிளாஸ்னால 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 3, 4. இன்னொரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அரிசிக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நமக்கு ஏற்கனவே தட்டைப்பயிர் வெந்துடுச்சு, அதனால் வந்து தட்டைப்பயிர் கணக்கு எடுக்காதீங்க, அரிசி கணக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த தட்டைப்பயிரையும் அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வேக வச்சு எடுத்த தட்டைப்பயிர் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரிசி தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிட்டு அந்த அரிசியும் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு காரம்லாம் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதான். மூடி வச்சு வெயிட் வச்சுக்கலாம். 2 விசில் ஹையில் வரட்டும், 1 விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ வந்து கேஸ் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சுட சுட ஆவி பறக்க பறக்க தட்டைப்பயிறு சாதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதிகமாக மசாலாலாம் கரம் மசாலாலாம் ஸ்மெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து பெருங்காயம் பூண்டு மட்டும் தான் போட்டிருக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாதம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு தட்டில் போட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இது கூட வந்து வடகம் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து மஷ்ரூம் உப்பு கறி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு உப்பு கறிக்கு பார்த்திங்கன்னா மதுரை மட்டன் சுக்கா பொடி தான் போட்டு செஞ்சுருக்கிறேன். இந்த காராமணி வாசத்தோட ரொம்ப நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இந்த காராமணி ரைஸ் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. 2 கிளாஸ் எடுத்திங்கன்னா 1 கிளாஸ் காராமணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃபுல்லாக நிறைஞ்சி இருக்கணும் காராமணி, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த காராமணி ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம் சாதம், அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க. உங்களுக்கு சேர்த்து தான் சாதம் போட்டேன், அரிசி போட்டேன்.